புலம்பெயர் தமிழர்களை இலக்கு வச்சு தான் செய்யணும். என்னத்துக்குன்னு சொன்னால் எங்களோட யூடியூப்ல ஆட்டு மாதிரி வெளிநாட்டில இருந்து பார்த்தா தான் பாலமுருகன் அண்ணாவை இங்கே இருந்து இந்தியாவுக்கு கச்சேரிக்கு கூப்பிடுறவ கேரளா போன்ற இடங்கள்ல தமிழ்நாட்டில் இங்கே இருந்து, ஏன் அங்கே நிமிஷம் வந்து மாமாவை தேடி பாடினன்றதெல்லாம் எனக்கு தெரிஞ்சது ஸ்கிரிப்டாக தான் இருக்கும்.
கூட
ஈழத்தமிழனை பொறுத்தவரையில அரவாசி பேரும் வெளிநாட்டுக்கு போனது ஒன்றில் இந்த சண்டையால் யுத்தங்களால் பாதிக்கப்பட்டு அல்லது இந்த ஆள்கடத்தல் அப்படியான எந்த ஒரு இயற்கை பேரிடரோ அல்லது யுத்தத்துக்கு பின்னரோ அந்த மக்களை பழைய வாழ்வுக்கு திரும்புறதுக்கு அல்ல அவர்களுக்கு மீதான நம்பிக்கையை கட்டி எழுப்புறதுக்கு லண்டன்ல இருக்கிற லைக்கா சுபாஸ்கரன் அண்ணா அவர்கிட்ட இல்லாத காசு தான் அவங்கள்ட்ட இருக்குது.
எந்த
அவர்
இன்றைக்கு எங்களுக்கு உரிய ஒரு சரியான ஒரு அரசியல் தலைமை இருக்குமென்னு சொன்னால் இந்த வெளிநாட்டில் இருக்கிற ஒரு பத்து பணக்காரட்ட காசு காணும் எங்களோட நாட்டை டெவலப் பண்ணுறதுக்கும் எங்களுடைய கலையை டெவலப் பண்ணுறதுக்கும். ஆனால்
ஜானகி அம்மா எல்லாம் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, அவ ஒரு டூ கே கிட்ட பிறந்திருந்தா இவ்வளவு பாப்புலராக கடைசி வந்து வந்திருக்க மாட்டா. ஏன்னாண்டா அவ ஒரு தெய்வீகமாக எளிமையாக இருப்பா, ஒரு வெள்ளை ஆடை அணிஞ்சு. இன்றைக்கும் என்னுடைய கலையகத்துக்குள்ள இளையராஜா சார்ந்த படம் தான் இருக்கு. நான் அடிக்கடி எல்லா காணொலிகளையும் சொல்றது,
உலகத்தில் அறிமுகப்படுத்தப்படுற இசை சாதனங்கள் ஒரு கிழமைக்கு எடுத்து கொடுப்பேராம். என்ன அந்த கால
அதாவது ஈழத்தமிழர்களே ஈழத்தமிழர்களை மதிக்கிற ஒரு நிலைமை வர வேணும். ஈழத்தமிழர்ன்ற பவரை எங்களுக்கு தெரிய வேணும்.
வணக்கம் மக்களே. அண்மையில் இந்திய பிரபல தொலைக்காட்சி ஒன்றில் ஈழத்தமிழர்கள் காட்டப்படுற விதம், அதாவது ஒரு பாடல் போட்டி ஒன்றில் ஈழத்தமிழர்களை எப்படி காட்டினம்ன்றது ஒரு பேசு பொருளாக இருக்குது. இந்த விடயம் தொடர்பாக ஒரு கலைஞன் என்ற ரீதியில் என்னுடைய கருத்துக்களையும் நான் பகிர்ந்திருக்கிறேன்.
சுருக்கமாக சொன்னால், ஆடு செத்தவனுக்கு ஆடு செத்ததென்று கவலையாம், ஆனால் அந்த பார்க்க வந்தவர்களுக்கும் அந்த இறைச்சியை சாப்பிட வந்தவர்களுக்கும் கொழுப்பு இல்லை என்று கவலை என்று எங்களோட ஊரில் ஒரு பழமொழி ஒன்று இருக்குது. எனக்கு இந்த விடயங்களை பார்க்க அதுதான் ஞாபகம் வருது. இந்த விடயங்கள் தொடர்பாக விரிவாக பார்ப்போம். இந்த காணொளி வந்து ஒரு எங்களுடைய நாட்டின் நிலைமையையும் எங்களுடைய கலைஞர்கள் எதிர்நோக்கிற சவால்களையும் எங்களுடைய ஈழம் சார்ந்த விடயங்கள் பேசு பொருளாக எப்படி வெளியில எப்படி அது விற்பனையாக்கப்படுதுன்றதையும் தான் இந்த காணொளி பகிர இருக்குது. ஒவ்வொரு ஈழத்தை நேசிக்கின்ற ஒவ்வொரு குடிமகனும் இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள், உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். வாங்கோ காணொலிக்குள்ள போவோம்.
இப்போ அண்மைய நாட்களில் வந்து ஒரு இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி மூன்று பாடகர்கள் வந்து இந்தியாவின் ஒரு பிரபல தொலைக்காட்சிக்கு போயிருந்தவர்கள். அவர்கள் காட்டப்பட்ட விதம் வந்து சற்று ஒரு வித்தியாசமான இரண்டு கோணங்களிலும் பார்க்கப்படுது. ஒரு சாரார் சொல்லினும் அவர் செய்தது சரி என்று சொல்லி, இன்னொரு சாரார் சொல்லினும் நிறைய பிரபல யூடியூபர்ஸ் எல்லாம் போட்டிருந்தவர்கள் விற்கப்படும் கண்ணீர் என்ற மாதிரியெல்லாம் போட்டிருந்தவர்கள் அந்த அவர்களுடைய எங்களுடைய வலிகள் அது காசாக்கப்படுதா என்று சொல்லி ஒரு விமர்சனத்துக்குள்ளாக இருக்குது. முதலாவதாக பார்ப்போம். முதலாவது, இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்கிறதால இப்படியான கலைஞர்கள் வெளிப்படுத்தப்படுறதும் அவர்களுக்குரிய அங்கீகாரம் கொடுக்கப்படுறதும் அவர்களுக்கான வாய்ப்புகள் உருவாகிறதும் ஒரு நல்ல விஷயம். ஆனால் இங்கே பிரச்சனை என்னன்னு சொன்னால், எங்களுடைய கலைஞர்கள் சில சில விடயங்களில் ஒரு வித்தியாசமாகிறார்களான்றதை பார்க்க வேணும். உதாரணமாக நான் நேரடியாக விஷயத்துக்கு வரேன். நாதஸ்வர வித்துவான், உலக புகழ் நாதஸ்வர வித்துவான் பாலமுருகன் அண்ணா. இவரை தெரியாத ஆட்களை இருக்க முடியாது. பாலமுருகன் அண்ணாவை இங்கே இருந்து இந்தியாவுக்கு கச்சேரிக்கு கூப்பிடுறவ கேரளா போன்ற இடங்கள்ல, தமிழ்நாட்டில் இங்கே இருந்து, ஏன் அங்கே எவ்வளவு நாதஸ்வர வித்துவான்கள் இருக்கிறார்கள், ஏன் இங்கே இருந்து கூப்பிடணும்? அவ்வளவு டேலண்டானால் அவருடைய மகள் போயிருக்கிறா, பாடக பாட்டு போட்டிக்கு போயிருக்கிறா. அதில் அந்த நடுவர் அவர்கள் கேட்க கேட்க இது கஷ்டமான பாடல், நீங்கள் எப்படி எடுத்த, நீங்கள் ஏன் இதை எடுத்த நீங்கள் என்ற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டிருந்தார். அதை பார்த்தால் அவருடைய திறமையை மெச்சிறக்கும் அந்த கேள்வி என்று பார்க்கலாம், அல்லது வித்தியாசமான ஒரு கண்ணோட்டத்திலையும் விமர்சனங்கள் வருது. சொல்ல வாரது, எந்த ஒரு நிகழ்ச்சி தயாரிப்பாளரும் இதில் எங்களுக்கு எங்களுடைய வன்மையான கோபங்கள் எல்லாமே வந்து அந்த தொலைக்காட்சி நிர்வாகத்திலேயோ அல்லது அந்த தொலைக்காட்சியில் இருக்கிற நடுவர்கள்லையோ அல்ல அந்த நாட்டின் மீதோ அல்ல, அந்த தயாரிப்பாளர்கள் அது தொடர்பான ஆய்வாளர்கள் என்ன செய்ய வேணும் என்றால், ஒரு கலைஞர்கிட்ட நாங்கள் நேர்காணல் செய்ய போகிறோமா இல்லை ஒரு கலைஞரை பற்றி உலகத்துக்கு சொல்ல போகிறோமா, அவரை பற்றி ஒரு பிரீஃப் ஒன்று நாங்கள் எடுக்க வேணும். இப்போ பாலமுருகன் அண்ணா வந்து அவர் ஒரு ஃபேமஸான ஒரு ஆள். ஃபேமஸ்ன்னு சொன்னால் அப்படி இலங்கையில் பெஸ்ட், உலகத்தில் பெஸ்ட். அப்போ அவரை பற்றி ஒரு இன்ட்ரோ கொடுக்க நாங்கள் என்னென்று கொடுக்க போகிறோம்ன்றதை அவர்கள் கட்டாயம் படிக்க வேணும். ஏன்னு சொன்னால் அவருடைய தம்பியார் செந்தில் அண்ணாவை தெரியும், அவருடைய மகனை நான் இன்ட்ரோவி எடுத்தேனான்னு போய் பாருங்க, அவருக்கு கொடுத்த இன்ட்ரோவை நான் எவ்வளவு பெருசாக கொடுத்திருப்பேன் என்று சொன்னேன். ஏனென்றா காரணம், பாலமுருகன் அண்ணாவில் இருக்கிற மதிப்பு தான் அவருடைய அடுத்த அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் கடத்துறோம். அப்போ அவரை பற்றி நாங்கள் சொல்லிக்க என்ன மாதிரி அதை சொல்ல வேணும் என்று பார்க்குறோம். அடுத்ததாக இந்த ஈழம் சம்பந்தப்பட்ட விடயங்களை காட்டேக்க எங்களுடைய மக்களை எளிமையாக காட்டுறது அல்லது ஒரு சாதாரணமாக காட்டுறது, வலி மிகுந்தவர்களாக காட்டுறது காலகாலமாக தொடர்தான். இது கில்மிசா பாட போய்க்கே நடந்தது. கில்மிசா வந்து மாமாவை தேடி பாடினன்றதெல்லாம் எனக்கு தெரிஞ்சது ஸ்கிரிப்டாக தான் இருக்கும். நான் சொல்ல வர விடயம், சில சில நேரங்களில் உதவக்கூடிய நேரங்களில் உதவ முடியாத சில விடயங்கள் இருந்திருக்கலாம் அந்தந்த நாட்டு அரசியல் பூகோள அரசியல் ரீதியாக. அவற்றையெல்லாம் விட்டுட்டு இப்போ எங்களுக்கு வெளிநாட்டு ஆடியன்ஸ் தேவைன்றோன்னு இப்படியான ஸ்கிரிப்ட் எழுதிக்க எங்களுடைய மக்கள் ஏற்கனவே யுத்தத்தாலேயும் நிறைய நிறைய பிரச்சனைகளாலேயும் துவண்டு போயிருக்கிறார்கள். அவர்களுக்குரிய தனிப்பென்று சொல்லி ஒரு நடவடிக்கை செய்யப்படையில்லை. என்னுடைய ஆதங்கம் எல்லாமே அதுதான். தனிப்பென்றது எந்த ஒரு இயற்கை பேரிடரோ அல்லது யுத்தத்துக்கு பின்னரோ அந்த மக்களை பழைய வாழ்வுக்கு திரும்புறதுக்கு அல்ல அவர்களுக்கு மீதான நம்பிக்கையை கட்டி எழுப்புறதுக்கு நிறைய நிறைய விஷயங்கள் செய்யப்பட வேண்டியிருக்கும். அந்த பிரதேசத்துல ஏதாவது செய்யப்பட்டதான்னு சொன்னா இல்லை. இது இது நடக்கிற முழுக்க என்னன்னு சொன்னா அந்த புண்ணு வந்த இடத்துல திருப்ப திருப்ப விட்டு கிண்டுற கிளற விளையாட்டுகள் தான் நடக்குது. இதை வந்து அந்த தயாரிப்பாளர்கள் இனிமேல் காலத்துல கட்டாயம் புற புறக்கணிக்க வேணும் என்னை பொறுத்தவரை இப்படியான விஷயங்களை. ஏன்னு சொன்னா எங்களுடைய கலைஞர்கள் இந்த கலையை பற்றி எங்களுக்கு தெரியும். அதுவும் ஒரு சக கலைஞனாக நான் நிறைய நிறைய ஆட்களோட கண்டாக்டில் இருக்கிறேன். ஒவ்வொரு ஆளின் திறமைகளையும் எங்களுக்கு தெரியும். மற்ற நாடுகளில் உள்ளதை போல கற்கை நெறிகளும் இலத்திரனியல் சாதனங்களும் கொடுத்தால் எங்களுடைய கலைஞர்கள் எவ்வளவு பெரிய கலைஞர்கள். உலகத்துல இன்றைக்கு சினிமா துறையில கூட எங்களுடைய ஆட்கள் தான் இருக்கணும்.
லண்டனில் இருக்கிற லைக்கா சுபாஸ்கரன் அண்ணா, அவர்கிட்ட இல்லாத காசு தான் அவங்கள்ட்ட இருக்குது. அவர் அவர் எவ்வளவு பெரிய ப்ரொடக்ஷன்கள் செய்கிறார். லண்டனில் அவர்கிட்ட இருக்கிற பில்டிங்லேயும் வந்து ஒவ்வொரு பிளாக்லேயும் வந்து பார் ரெஸ்டாரண்ட் எல்லாமே இருக்குமா. அங்கே வேலை செய்கிற ஆட்களுக்கு அப்படி கவனிப்பு, லைக்கா ப்ரொடக்ஷன். அப்படி எங்களுடைய ஆட்கள்லாம் பெரிய பெரிய இடத்துல இருக்கணும். ஆனால் எங்களுடைய ஆட்களை காட்டேக்க நாங்கள் சிம்பிளாக காட்டேக்க அது சக புலம்பெயர் தமிழர்களை வந்து வேதனைக்குள்ளாக்கும். இவர்கள் வந்து என்னத்துக்காக இதை செய்யணும்னு சொன்னால் புலம்பெயர் தமிழர்களை இலக்கு வச்சு தான் செய்யணும். என்னத்துக்குன்னு சொன்னால் எங்களோட யூடியூப்ல ஆட்டு மாதிரி வெளிநாட்டில இருந்து பார்த்தா தான் கூட பேமெண்ட் வரும். அப்போ வெளிநாட்டில் உள்ள ஆட்களை கவர வேணுமெண்டா ஈழத்தமிழனை பொறுத்தவரையில அரைவாசி பேரும் வெளிநாட்டுக்கு போனது ஒன்றில் இந்த சண்டையால் யுத்தங்களால் பாதிக்கப்பட்டு, அல்லது இந்த ஆட்கடத்தல் அப்படியான பயங்களுக்கு இதண்டு, அல்லது யுத்தத்தில் யாரையாவது இழந்து இந்த நாட்டில் இருக்கவே கூடாது வெறுத்து போனவன் தான் நிறைய பேர். நிறைய பேர்னா தொண்ணூற்றி ஒன்பது வீதம் அப்படித்தான். ஒரு ஐந்து வீதம் தான் ஸ்காலர்ஷிப்பில் போயிட்டு அந்த நாட்டில் சேவையாற்ற போறேன்னு காசு உழைக்க போறேன்னு போனாக்கள். மிச்சம் முழுக்க இப்படி இந்த நாடி துடிப்பை அறிஞ்சு அவர்களுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்கிரிப்ட் எழுதிக்க அது இலகுவாக ரீச் ஆகும்னு சில பேர் நெக்கினும் போல. என்னை பொறுத்த வரைக்கும் பாட்டு போட்டி என்று சொன்னால் அதில் நடிப்பன்றதே தேவையில்லை, அது பாட்டு மட்டும்தானே. இப்படி பார்த்தால் ஜானகி அம்மா எல்லாம் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, அவ ஒரு டூ கே கிட்ட பிறந்திருந்தா இவ்வளவு பாப்புலராக கடைசி வந்து வந்திருக்க மாட்டா. ஏன்னாண்டா அவ ஒரு தெய்வீகமாக எளிமையாக இருப்பா, ஒரு வெள்ளை ஆடை அணிஞ்சு. இப்போ எல்லாமே செக்ஸியாக காட்ட வேணும், நடிக்க வேணும், நல்லா பாட்டு பாடுறமோ இல்லையோ வாயாட்டி போட்டு ஓட்டோ டியூனையும் போட்டு எல்லாம் செய்து நடித்து போட்டு ஆக்களை பேக்காட்டி காசுலைக்கு தான் எல்லாரும் பார்க்கிறார்கள். பாடல் போட்டி என்றது என்னை பொறுத்த வரைக்கும் குரல்ல மட்டும்தான், அதுக்கு முகத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமுமே இல்லை. அப்போ எங்களுடைய திறமைகளை காட்டுறதுக்கு பாட போ பாட்டு பாடல் போட்டிகளில் எம்மவரை நீங்கள் காட்டேக்க அவர்களுடைய திறமைகளை பாருங்கள், எம்மவர்கள் அதுலேயும் நிச்சயமாக ஃபர்ஸ்ட்டாக வருவார்கள், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இப்படி சிம்பதி கிரியேட் பண்ணி தான் எங்களுடைய ஆக்களை நீங்கள் வெளில வைக்கணும்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். இந்த அது வந்து ஒரு வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய விடயம். ஏன்னு சொன்னால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தணிப்புக்கு உட்படுத்தப்பட வேண்டிய ஒரு நடவடிக்கையை திருப்ப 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 அதை ஞாபகம் ஊட்டுறதாக இந்த சமூகத்தில் என்னத்தை நீங்கள் விதைக்கராய் பண்ணுறீங்களன்னு நாங்கள் கேட்கிறோம். எங்களுக்கு எதுவுமே செய்ய வேண்டாம். ஏன்னு சொன்னால் எங்களுடைய புலம்பெயர் தமிழர்கள் என்றதுதான் உங்களோட டார்கெட் ஆடியன்ஸ். அங்கே இருந்து பார்த்தால் டிஆர்பி வந்து கூடும். உங்களோட நிறைய பேர் உங்களோட சேனலை பார்க்க வேண்டும் என்றால் எங்களுடைய ஆட்களுக்கு நிறைய வாய்ப்பு கொடுத்ததை நாங்கள் மறக்கல. இன்றைக்கும் என்னுடைய கலையகத்துக்குள்ள இளையராஜா சார்ந்த படம் தான் இருக்கு. நான் அடிக்கடி எல்லா காணொலிகளையும் சொல்றது, அவரை பார்த்து குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரிய குரு சாஸ்டாட் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகண்டு ஒவ்வொரு நாளும் நான் கும்பிடுவேன். வேலைக்கு போய்க்க கும்பிடுவேன், வெளியில போறேன்டா கும்பிடுவேன். அப்படி மானசீகமாக நான் வச்சிருக்கிறேன். பெரிய பொட்டெல்லாம் வச்சு நானே கிரியேட் பண்ணி அந்த மந்திரத்தையும் வச்சு கடவுளுக்கு சமனாக வைத்திருக்கிறோம் இந்தியாவில் இருக்கிற இசை ஞானியை. இப்படி இருக்க சில சில சில்லறத்தனமாக இப்படியான தயாரிப்பாளர்கள் இந்த நடவடிக்கைகள். சபேசனை எங்களுக்கு சின்னல இருந்து தெரியும். அவர் ஒரு ஆறு ஏழு வருஷமா நான் அவரோட நட்பு வட்டத்தில் இருக்கிறேன். அவர் எவ்வளவு டேலண்டான பாடகர். அவருடைய முகப்புத்தகத்தில் போய் பாருங்க, எவ்வளவு வோக்கல்ஸ் இருக்குது, அப்படி நல்லா பாடுவார். ஆனா நம்மவர்களில் காட்டேக்க இப்படி சிம்பதியெல்லாம் தேவையான்னு சொன்ன அவருடைய உள்ளம் ஆதங்கம் எல்லாம் சரி, ஆனால் அவருடைய திறமையை மட்டும் பாருங்க. ஏன் நீங்கள் இது எல்லாம் எல்லாமே உங்களுக்கு தெரியும், எடிட் பண்ணி போடுற விஷயம், ஏற்கனவே ஷூட் பண்ணி ஸ்கிரிப்ட் பண்ணி எழுதி எடிட் பண்ணி போடுற விஷயங்கள். அப்போ இப்படியான விடயங்களை போட்டு தான் எங்களுடைய ஆக்களை தண்ட வேணுமெண்டு இல்லை. எம்மவர்களுக்கு நல்ல ஏஆர் ரஹ்மான் சார் சொன்ன மாதிரி நல்ல காது இருக்குது. ரஹ்மான் சாரை வெறுப்பேற்றுறதுக்கு போய் கேப்பினம் ரெண்டு மூணு பேர் என்ன உங்களோட பாட்டுகள் எல்லாம் கொஞ்சம் பழைய மாதிரி இல்லைன்னு அவர் சிம்பிளாக சிரிச்சு போட்டு சொல்லுவார், நல்ல ஹெட்செட் அடிச்சு கேளுங்கோண்டு. அதே மாதிரி எங்களுடைய மக்களுக்கு நல்ல ஹியரிங் சென்ஸ் இருக்குது, நல்ல காதுகள் இருக்குது, அவர்கள் கேட்பார்கள். நம்மவர்கள் இந்த வழிகளை திருப்ப திருப்ப காட்ட வேண்டாம் தயவு செய்து. அதே மாதிரி ஈழத்து பாடகர் திவாகரன் அந்த பரம்பிலிருந்து வந்த பிரசாந்த், அவருடைய நாடு வந்து பாஸ்போர்ட் பிரச்சனையை பற்றி எல்லாம் கதைச்சிருக்கிறீங்களா? ஓகே, இதால உங்களுக்கோ இல்லை எங்கட நாட்டுக்கோ ஏதாவது செய்ய முடியுமாண்டா? இல்லை, ஒன்றுமே செய்ய முடியாது. இதை வச்சு இந்த சென்டிமெண்டான ஸ்டோரியை வச்சு எல்லாரும் காசு பார்த்துட்டு போகலாமே தவிர அவர்களுக்குரிய தீர்வு என்னன்னு கேட்டால் ஒன்றும் இல்லை. அவர் ஏற்கனவே நல்ல திறமையான பாடகர் தானே, அவருடைய குரலை கேட்டாலும் நம்மவர்கள் ஓட் பண்ணுவார்கள். அப்படியான குரல் அவர்களுடைய. ஏன்னு சொன்னா அந்த யுத்த காலத்திலேயாம் நாங்கள் க செவிவழி கேட்ட கதைகள்ல இருந்து உலகத்தில அறிமுகப்படுத்தப்படுற இசை சாதனங்கள் ஒரு கிழமைக்கு எடுத்து கொடுப்பாராம். என்ன அந்த காலத்துல தலைமைப்படத்திலிருந்து உத்தரவு வந்து கடலுக்குள்ளாலே எங்கேயோ வந்து வந்துடுமாம். பேஸ் கிட்டார் இல்லாத காலத்துல கூட கண்ணன் மாஸ்டர் முரளி அண்ணாக்கள் உள்ள வாத்தியங்களை வச்சு அந்த பேஸை அடிச்சவையாம். காட்போர்ட்டில் கூட பேஸ் உருவாக்கக்கூடிய வெள்ளமையானாக்கள்லாம் எங்களுடைய ஆக்கள். இப்போ அந்த படியன் ஒருத்தன் டம்ளர்லேயே நான் பாட்டு வாசிக்கிறேன்னு தானே, அப்படி திறமையானாக்கள் இருக்கேக்க இதை வச்சு நான் விமர்சனம் செய்யறதுக்கு எனக்கு தகுதி இருக்கோ தெரியாது. ஒரு கலைஞனா இந்த சமூகத்தை பார்க்குற ஆளா நாங்கள் இப்படித்தான் நம்ம அவர்களை காட்ட வேணுமா? பாலமுருகன் அண்ணாக்கு ஒரு இன்ட்ரோ கொடு கேட்க, ஆ பாலமுருகன் அண்ணா வாண்டு நீங்கள் எல்லாம் அப்படி கேட்கல. அது என்னை பொறுத்த வரைக்கும் நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அது என்னன்னு சொன்னா அவர் வந்து உங்களோட நாட்டில் வந்து கேரளாவில் வேறு ஆக்கள் இல்லாமல கூப்பிடினோம் அவரை. அப்படி ஒரு டேலண்டான ஆள், அவரை பற்றி சொல்லேக்க ஒரு ரெண்டு நிமிஷம் எடுக்க வேணும். அதுதான் ஒரு ஒரு ஆங்கருக்கு ஒரு அழகு. அதை தான் நாங்கள் சொல்லுவோம். இப்போ உங்களுடைய டிவியோடையோ அல்லது இதுக்கோ நாங்கள் கால் தூசுக்கும் சமனாகாத ஈழத்து கலைஞர்கள். ஆனால் இவர்களை பற்றி சொல்லேக்க ஏன்னு சொன்னால் நம்மவர்கள்ட்ட இருக்கிற காசு ஒருத்தர்கிட்டையுமே இல்லை. ஆனால் எங்களுக்கு உள்ள பெரிய பிரச்சனை ஒற்றுமை இல்லை. இன்றைக்கு எங்களுக்கு உரிய ஒரு சரியான ஒரு த அரசியல் தலைமை இருக்குமென்னு சொன்னால் இந்த வெளிநாட்டில் இருக்கிற ஒரு பத்து பணக்காரட்ட காசு காணும் எங்களோட நாட்டை டெவலப் பண்ணுறதுக்கும் எங்களுடைய கலையை டெவலப் பண்ணுறதுக்கும். ஆனால் எங்களுடைய ஆக்கள்லேயும் ஒரு பிரச்சனை எல்லாம் வந்து அந்த டிவி நிர்வாகத்திலேயோ தயாரிப்பாளர்கள்லையோ சொல்ல முடியாது. எங்களோட மக்களின் எதிர்பார்ப்பு எண்ணங்கள், எங்களுடைய படியன் ஒருத்தன் கொஸ்டியில் போய் நல்லா பாடுறான் இல்லை ஒரு ஜிங்கிள் ஒன்றை விடுறானுண்டா அதை பாராட்ட மாட்டோம். நாங்கள் வேறு ஒரு படைப்பு அல்லது அந்த மேடைக்கான அங்கீகாரத்துக்கு போனால் தான் ஒரு மார்க்கெட் மாதிரி. இப்போ ஒரு சந்தையில் கொண்டு போய் ஒரு விஷயத்தை விற்கிற மாதிரி, அது வீட்டுக்குள்ளே இருந்தால் அதுன்ற பெருமதி தெரியாது, முற்றத்து மல்லிகையின் வாசம் தெரியாதுன்ற மாதிரி அது நெடுக நெடுக மணந்து மணந்து எங்களுக்கு அங்கே போனால் தான் ஒரு அங்கீகாரம் என்று நாங்கள் நினைக்கிறோம். அவர்கள் போனவர்கள் எல்லாருமே சரியான திறமையாளர்கள், இதில் எந்தவித போட்டியோ பொறாமையும் இல்லை. ஆனால் அவர்களை காட்டேக்க ஒரு நல்ல ஒரு விதமாக காட்ட வேணும்ன்றது ஒரு சக கலைஞனா என்னுடைய எதிர்பார்ப்பு. ஏன்னு சொன்னால் நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்களுக்கு நாடு இல்லையோ, மண்ணை காதலிக்கிறதோ, இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான் ஏற்கனவே. அதால என்ன இப்போ நடக்க போகுது, பாட்டை மட்டும் பார்ப்போமே, பாட்டை பாட விட்டுட்டு பாருங்களேன் எப்படி பாடுறாங்கன்னு சொல்லி சரியான முறையில் இந்த பாடல்கள் எல்லாமே வந்து நேரே அப்படியே லைவாக பாடிட்டு உடனே ட்ரெக்கை விடுறது இல்லை. அதை எடுத்து அதுக்கு வேலை செய்கிறது, சவுண்ட் இன்ஜினியரிங் ஒர்க்ஸ், மாஸ்டரிங் எல்லாம் செய்து தானே விடுறது. சரியான முறையில் விட்டால் சபேசன்ற குரல் எல்லாம் வந்து அப்படி இருக்கும், உன்னிகிருஷ்ணன் சார் மாதிரி இருக்கும். சில பாடல்கள் அவர் பாடினார்ன்ற உன்னிகிருஷ்ணன் சார் குரல் மாதிரி இருக்கும். தரங்கினி அவ வந்து பாலமுருகனோட புத்திரி, எவ்வளவு ஹியரிங் பவர் இருக்கும், சின்னலேருந்து சின்ன சின்ன சங்கதிகளை எல்லாம் நாதஸ்வரத்தில் வைக்கக்கூடிய எவ்வளவு பெரிய வல்லமை உள்ள அவர். அவற்றை மகளா பிறந்தவருக்கு சின்னலேருந்து அந்த ரத்தத்திலே அது இருக்கும். நீங்கள் அப்படியான பாட்டுகளை டஃப்பாக விட்டுட்டு பாருங்க எப்படி பாடினோம்னு சொல்லிட்டு. அதே மாதிரி திவாகரன் அந்த வழியில் வந்து பிரசாந்த் அவர்களெல்லாம் கஷ்டத்துக்குள்ள அந்த கடினமான சூழ்நிலைகளில் அவர்களுடைய முதல் சந்ததி வந்து பாடல்களை பாடி ஒரு சாதித்த ஒரு ஆக்கள். அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஈழத்தில் எங்களுக்கென்ற ஒரு சினிமா இல்லை. ஆனால் சிங்கள சகோதரர்கள் வந்து அவர்களுக்குரிய தனியான இசை, தனியான சினிமாவை இப்பவும் வச்சிருக்கிறார்கள். நாங்கள் வந்து இந்தியாவிலிருந்து வந்த இனமண்டதாலையும் என்னவோ இந்திய சினிமாவை இந்த கூடின தாக்கம் இருக்குது. ஈழத்துக்கென்று தனியான ஒரு சினிமாவை இட்ட வரைக்கும் பெருசாக வரையில இப்போ படிகள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு உருவாக்கி கொண்டு வராங்க. இதில் ஒரு பிரதேசவாதமோ இனவாதமோ மதவாதமோ ஜாதிவாதமோ இல்லை. ஒவ்வொரு குழுவுக்குமே ஒவ்வொரு ஒரு தனித்தனி ஆற்றல் இருக்கும். அது அவர்களுடைய அடையாளம் என்று கூட சொல்லலாம். இப்போ இப்போ இலங்கையை பறைசாற்றி ஒரு இரண்டு மூன்று வருடங்களுக்குள்ள நிறைய திரைப்படங்கள் வாரது வெற்றிகரமான ஒரு விஷயம். ஆனால் நாங்கள் வந்து எங்களுடைய ஆக்களை முதலாவதாக மதிக்க பழகணும். நாங்கள் அதாவது ஈழத்தமிழர்களே ஈழத்தமிழர்களை மதிக்கிற ஒரு நிலைமை வர வேணும். ஈழத்தமிழர்ன்ற பவரை எங்களுக்கு தெரிய வேணும். ஈழத்தமிழர்கள் இப்போ சுபாஷண்ணாவை நான் ஏன் சொன்னானண்டா, அதே மாதிரி ஐபிசி பாஸ்கரன் அண்ணா அவருக்கு இருக்கிற லிங்குகள் அவையெல்லாம் பெரிய பெரிய ஆட்கள். ஆனால் நாங்கள் வந்து அவையை சில்லறத்தனமாக கொச்சத்தனமாக மதித்து கொண்டு, அல்லது இங்கே இருக்கிற நல்ல நல்ல இசையமைப்பாளர்கள் கண்ணன் மாஸ்டர் அந்த நேரம் போட்ட மெலடிகளை போய் கேளுங்கோ. ஆனால் அவர்களுக்குரிய இப்போ கண்ணன் மாஸ்டரை ஒரு தொலைக்காட்சி அந்த தன்னுடைய டிவிக்கு கூப்பிடுதுன்னா அவற்றை வெயிட் தெரிஞ்சு தான் கூப்பிடுது. ஆனால் அவங்களுக்கு தெரிகிறது எங்களுடைய மக்களுக்கு தெரியலை. இப்போ ஒரு பாலமுருகன் அண்ணாட வெயிட் எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதை காட்டேக்கல, இன்னும் இன்னும் கொஞ்சம் இன்னும் வடிவ அந்த என்னன்னு சொல்றது அலங்காரங்கள் அதுகள் வைக்க வேணும். என்னென்னு சொன்னால் அவர்கள் வந்து எங்கேயாவது ஒரு லட்சத்தில் கோடியில் ஒரு ஆளாக பிறக்கிற ஆட்கள். அவர்களை காட்டேக்க அவர்களுடைய சந்ததியை காட்டேக்க ஒரு அதில் மிகவும் சிரத்தை எடுத்து காட்டணும்ன்றது எங்களுடைய ஈழத்தமிழர்கள் சார்பாகவும் இந்த கலைஞர்கள் சார்பாகவும் ஒரு அன்பான பணிவான வேண்டுகோள் என்று கூட சொல்லலாம். எங்களுக்கு எல்லாத்துலேயுமே முன்னுதாரணமும் எங்களுடைய தொப்புள் கொடிகிறவும் இந்திய மக்கள் தான். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அவர்களுடைய நிலப்பரப்பில் சரி கலைத்திறமையில சரி கிட்டவன் நிற்க இயலாது. அதுக்காக ஒன்றுமே இல்லாத ஆக்கள் என்று எங்களுடைய ஆக்களை சித்தரிக்கிறதை நிப்பாட்ட வேணும். ஏனெண்டா பல வழிகளை சந்தித்த இனம், பல பல வழிகளை சந்தித்து தனிப்புக்கு உட்படுத்தப்படாத இனம். தனிப்பே இல்லாத ஒரு விஷயத்துல திருப்பவும் வந்து எனக்கு பாஸ்போர்ட் இல்லை, ஈழம் இல்லைன்னு சொன்னால் வெளிநாட்டில் இருக்கிறார்கள் பாப்பினம். என்னென்னு சொன்னால் எங்களுடைய ஆட்கள் தானே கூட பேர் இருக்கணும். இந்தியாவில் இருக்கிற பிரபல யூடியூபர்கள் எல்லாம் யாழ்ப்பாணத்துக்கு வருவினம், வீலாக் பண்ணி போடுவினம். காரணம் என்னென்னு சொன்னால் அவர்கள் ஒன்று தங்களுடைய உறவுகள் என்றதையும் தாண்டி அவர்கள் இங்கே இருக்கிற புலம்பெயர் உறவுகள் வெளிநாட்டில் நிறைய பேர் இருக்கணும். தமிழனுக்கு என்ற ஒரு நாடு இல்லாட்டியும் தமிழன் இல்லாத ஒரு நாடு இல்லை. அப்போ எல்லாரும் வந்து அங்கே இருந்து பார்க்க அவர்களுக்குரிய வியூவுக்குரிய பெருமதியும் கூடும். அதே மாதிரி டிஆர்பியும் வந்து அந்த தொலைக்காட்சிகளுக்கு கூடும். இதுதான் அங்கே உள்ள ரகசியம். இதை நம்மவர்கள் சரியாக புரிந்து சரியான முறையில் ஆரோக்கியமாக எதிர்ப்புகளை வெளியே வெளிக்காட்ட வேணும். அதே வேணும் நல்ல விஷயங்களை ரசிக்க வேணும். உண்மையாக எங்களுடைய தங்கச்சி கில்மிஷா அவள் அந்த நேரம் முதலாவதாக வந்தது. அது அந்த டிவி ஒரு பெரிய ஒரு என்னென்னு சொல்கிறது அவருக்குரிய அங்கீகாரத்தை வழங்கினது. அதையும் நாங்கள் இந்த இடத்துல வந்து கட்டாயம் மறக்கக்கூடாது. அதே நேரம் இப்படியான விஷயங்கள் என்னென்னு சொல்கிறது கண்ட்ரவேசியலான விஷயங்களை வந்து நாங்கள் ஏன் திருப்ப திருப்ப ஞாபகப்படுத்துவான்ன்றது என்னோட ஆதங்கம். என்னென்னு சொன்னால் இதால் ஒன்றுமே நடக்க போகிறது இல்லை. திருப்ப திருப்ப ட்ரோமேட்டிக்னு சொல்லுவோம். அதாவது திருப்ப அதுவே வந்து கொண்டு இருக்கும் எங்களோட மனதில் அழியாத வடுக்களாக, மன வடு என்று சொல்கிறது, மனதில் இருக்கிற வடு அடித்த மாதிரி அப்படி அச்சடித்த மாதிரி கிடக்குது. இதுகளை காட்டி காட்டி என்னத்தை தான் நாங்கள் சாதிக்க போகிறோம். இது என்னோட தனிப்பட்ட கருத்து. இதால் நான் வந்து யாருக்கு எதிராகவோ அல்லது யாரையாவது கேவலமாக விமர்சிக்கிறதோ என்னுடைய நோக்கம் இல்லை. என்னென்னு சொல்கிறது, எங்களுக்குன்ற ஒரு அடையாளம் வரத்தானே வேணும். அது யாருக்குமே இருக்குன்னு தானே. பர்சனாலிட்டின்றது ஒரு தனி மனிதன் தன்னை இந்த உலகத்துக்கு எக்ஸ்போஸ் பண்ணுறான். அதே மாதிரி ஒரு இனத்தின் எக்ஸ்போஷர் வந்து கட்டாயம் தேவை தானே. அதைத்தான் சொல்லியிருந்தேன் நான். எனவே எங்களுடைய ஆட்கள் நிறைய பேர் கலக்கினம் கலக்குவினம் எதிர்காலத்திலேயும். இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் இப்படியே இந்த நாடு இயற்கையும் யுத்தமும் அமைதியாக இருந்து வழிவிட்டால் இன்னும் இன்னும் எவ்வளவோ முன்னேற்றத்தை காணும். அதுவும் எனக்கு நம்பிக்கை இருக்குது. இது இதுவே ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னும் சொன்னால் பத்து வருஷம் உண்டு, இப்போ பத்துன்னு நான் சொல்ல மாட்டேன். இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்தில் கட்டாயம் ஒரு முன்னேற்றத்தை காணும். வெளிநாட்டில் இருக்கிற பெரிய பெரிய தயாரிப்பாளர்கள் இங்கே உள்ள ஆட்களுக்கும் சான்ஸுகள் கொடுங்கோ. எந்த யூடியூப் தளத்தில் நான் இப்போ தொடங்கி ஒரு வருஷம்தான் ஏழு மாணவரை நான் எங்களுடைய ஆட்களை நல்ல நல்ல விதமாக காட்டி கொண்டு வாரேன். அது எனக்கு ஒரு ஆசையும் கூட. என் நெடுகலுமே நாங்கள் சும்மா பிச்சை கேட்குற இனமாகவும் கஷ்டப்படுற இனமாகவும் காட்டுறதுல எனக்கு விருப்பம் இல்லை. அதால் நான் அந்த பணியை செய்கிறேன். எனவே எங்களுடைய ஆட்களையும் மதிக்கும். அதே நேரம் மற்ற கலைஞர்கள், வேறு நாட்டு கலைஞர்கள் நல்லா பாடினா அவர்களையும் மதிக்கணும். நாங்கள்லாம் பெரிய கெட்டிக்காரர் ரெண்டு இல்லை. ஆனால் ஈழத்தமிழனை வந்து கொச்சப்படுத்துறதை அனுமதிக்க முடியாது. அது எந்த விதத்திலையுமே அனுமதிக்க முடியாதுன்றதான் என்னுடைய வாதமாக இருக்குது. இந்த கருத்துக்கள் உங்களுக்கு ஏதாவது விரோதமாக இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க. உங்களுடைய கருத்தையும் கீழே பதிவிடுங்க. நான் ஏதாவது சொன்னது பிள்ளையான்னு சொல்லி இந்த காணொலியை லைக் செய்யுங்க. இந்த சேனலுக்கு முதல் முதலாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. மீண்டும் இன்னொரு நல்ல காணொலியில் சந்திப்போம். இப்போதைக்கு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.